Welcome to Nila's Kitchen. நான் இப்போ Panneer Butter Masala பண்ண போகிறேன். பன்னீர் 200 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். இதை கட் பண்ணி வெந்நீரில் போட்டு அலசி எடுத்துக்கிறேன். கொஞ்சம் சாஃப்டாக கிடைக்கும். 2 ஏலக்காய், பட்டை, கிராம்பில் ஒரு 4, கரம் மசாலா அரை டீஸ்பூன், மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், சீரகத்தூள் அரை டீஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, முந்திரி பருப்பு நமக்கு தேவையான அளவு, மல்லி இலை கடைசியாக போடுறதுக்கு. இதில் வெங்காயம் 4 பெரிய வெங்காயம், தக்காளியில் ஒரு 4 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு ஒரு கைப்பிடி அளவு, இஞ்சி ஒரு துண்டு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வெந்நீரில் பன்னீரை ஊற போட்டாச்சு. தாளிச்சிக்கலாம். நம்ம பட்டரும் எண்ணெயும் ஊற்றிருக்கேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டுக்கிறேன். வெங்காயம் போட்டுக்கிறேன். பச்சை மிளகாய் சொல்ல மறந்துட்டேன். பச்சை மிளகாய் ஒரு 4-5 போட்டுக்கிறேன். நல்லா வதக்கிக்குவோம். நல்லா வதங்கினோடனையும் தக்காளி போடலாம். பூண்டையும் இப்போ போட்டுக்கிறேன். பூண்டும் இஞ்சியும் போட்டுக்கிறேன். நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கின பிறகு தக்காளி போடுறேன். பன்னீர் ரொம்ப நேரம் போடக்கூடாது, எடுத்து வச்சுட்டேன். சாஃப்டாக இருக்குது. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளியை போட்டுக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்குறதுக்கு உப்பு போட்டுக்கிறேன். சீக்கிரம் வதங்கிரும். வதங்கினோடனே காமிக்கிறேன். நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம மஞ்சத்தூள், கரம் மசாலா தூள் இதில் போட்டுக்கிறேன். சீரகத்தூள் போட்டுக்கிறேன். மல்லித்தூள் போட்டுக்கிறேன். மல்லித்தூள் இல்லைன்னா நீங்கள் சாம்பார் பொடி கூட போட்டுக்கோங்க. மிளகாய் பொடி போட்டுக்கிறேன். மிளகாய் பொடி, மல்லிப்பொடி ஒவ்வொரு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். இதுக்கெல்லாம் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். கரம் மசாலா, சீரகத்தூள், மஞ்சத்தூள், அவ்வளோதாங்க. இப்போ இந்த முந்திரி பருப்பை போட்டுட்டு அப்படியே நான் வந்து இதை மிக்சியில் அரைச்சிட்டு தாளிக்கிறத காமிக்கிறேன். தாளிக்கல, அப்படியே பட்டரில் போட போகிறேன், காமிக்கிறேன். இதை அரைச்சிட்டு காமிக்கிறேன். 4 ஸ்பூன் பட்டர் போட்டிருக்கேன். இப்போ இந்த அரைச்சதை அதில் ஊற்றுறேன். பட்டர் மெல்ட்டானோனையும் ஊற்றுறேன். அதுக்குள்ளார இங்கே அரை டம்ளர் பால் வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் மைதா மாவு இதில் போட்டு கலந்துட்டு அதில் ஊற்ற போகிறேன்.
இப்போ இதை இதில் ஊற்றிக்கிறேன். அரைச்சதை ஊற்றிக்கிறேன். நல்லா வதங்கட்டும். பட்டரில் 2 கிண்டு கிண்டிட்டு இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றுறேன். நல்லா கொதிக்கட்டும். இப்போ மூடி வச்சிட்றேன். ஒரு கொதி கொதிச்சோன்னே பாலை ஊற்றுறேன். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ பால் ஊற்றிக்கலாம். பாலில் அரை டேபிள் ஸ்பூன் மைதா போட்டிருக்கேன். அது கொஞ்சம் நல்லா திக்னஸ் கிடைக்கும். இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் சுகர் போட்டுக்கிறேன். நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சோன்னே நம்ம பன்னீர் போடலாம். பால் ஊற்றிருக்கிறனால ஒரு கொதி கொதிக்கட்டும். கொதிக்குது. இப்போ பன்னீர் போட்டுக்கலாம். என்கிட்ட க்ரீம் இல்லை. க்ரீம் இருந்தால் நீங்கள் க்ரீம் போட்டுக்கோங்க. அதனால தான் நான் பால் விட்டேன். க்ரீம் இருந்தால் க்ரீம் போட்டுக்கலாம். இப்போ இந்த பன்னீர் போட்டாச்சு. இது போட்டுட்டு ரொம்ப நேரம் கொதிக்க வேணாம். ஒரு 3 நிமிஷம் கொதிச்சுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஒரு 3 நிமிஷம் கொதிக்கட்டும். அடுப்பு ஆஃப் பண்ணலாம். அவ்வளோதாங்க, Panneer butter masala ரெடி ஆயிடுச்சு. மல்லி இலை போட்டுக்கிறேன். சூப்பராக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சப்பாத்தி, நான், பூரி எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம். இப்போ இதை எடுத்து ஊற்றிடுறேன். அவ்வளோதாங்க, சூப்பரான பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.